எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்ததுன்னா சோனாலிகா டிஐ தேர்ட்டி ஃபைவ்ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்தது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தான் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த சோனாலிகா டிஐ தேர்ட்டி ஃபைவ் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர். டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு முப்பத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கு, clutch single clutch, brake உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு பம்பரு, ஹூக்குப்பட்டு பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. டாப்பும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்ல உங்களுக்கு தெளிவான கண்டிஷனுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாஸ் எல்லாமே தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி முடிஞ்சிட்டுங்க, இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டு. டயரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ரீ டயரு பதிமூணு சைஸ் டயருங்க. ஒரு அறுபது பைசா இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் எனக்கு ஒரு நல்ல டிராக்டர் வேணும், எனக்கு டிப்பர் யூசேஜ் இல்லை கலவை மிஷின் இழுக்கிறதுக்கு இல்லை சொந்த உழவுக்கு அந்த மாதிரின்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. நல்ல உங்களுக்கு பெஸ்ட்டு ஒரு மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு நல்ல ஒரு டார்க்கு உள்ள வண்டி சோனாலிகா டிஐ தேர்ட்டி ஃபைவ்ங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண போட்டிங்கன்னா நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபவுட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் சொல்லாரு. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோ தெரிய நம்பர் கண்டுபிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்காக தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.